வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
இன்றைய பருத்தி ஏலம் மூலனூர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதிமூணு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினோரு வியாபாரிகள் எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதிமூணு கிலோ பருத்தியை அறுபத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாலு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு கண்ணன் அவர்கள் பொறுப்பு தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.